இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம ஜாதக சாஃப்ட்வேரில் புக்கு எல்லாமே pdf வரும், singlesheet மட்டும் pdf வராது. singlesheet கொடுத்தீங்கன்னா அப்படியே பிளாங்காக நின்றுடும், இல்லை எதுவுமே வராது. ஸோ இதை வந்து எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது விண்டோஸ் டென் லெவனில் மட்டும்தான் வரும், வேறு எதுலேயும் வராது. ஸோ அப்போ விண்டோஸ் டென் லெவன் வச்சிருக்கவங்களுக்கு என்ன இருக்குன்னா, டிஃபால்ட்டாக எட்ஜை வந்து பிடிஎஃப்காக கொடுத்துருப்பாங்க, அதை வந்து மாற்ற போகிறோம். அதை எப்படி மாற்றுறதுனா, நீங்கள் ஸ்டார்ட் எடுத்தீங்கன்னா இது மாதிரி வரும். இதில் போய் டிஃபால்ட்டுன்னு டைப் பண்ணுங்கள். டிஃபால்ட்டு அப்படின்னு டைப் பண்ணாலே இங்கே டிஃபால்ட் ஆப்ஷன் வந்துடும். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. என் சிஸ்டம் விண்டோஸ் லெவனு, விண்டோஸ் லெவனில் ஈஸியாக இருக்கும், டென்னில் வந்து தேடி பண்ணணும். ஸோ இந்த இடத்துல போயிட்டு விண்டோஸ் லெவன்னா இங்கே பிடிஎஃப்னு கொடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இங்கே அடோபுன்னு இருக்கு இல்லையா, உங்களுக்கு எட்ஜுன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு அடோபுன்னு இங்கே கீழே காட்டும். அதை செலக்ட் பண்ணிட்டு செட்டு டிஃபால்ட்டுன்னு கொடுத்துடணும். ஸோ இது வந்து விண்டோஸ் லெவன்னா இவ்வளோ தான், டக்குன்னு முடிஞ்சிடும். இப்போ விண்டோஸ் டென்னுனா உங்களுக்கு கீழே நீங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே வரணும். ஆக்சுவலாக இந்த மாதிரி கீழே தேடினீங்கன்னா சூஸ் டிஃபால்ட்டு ஃபைல் டைப்புன்னு இருக்கு இல்லையா, அதோ இந்த இடம், இந்த இடத்துல வந்துட்டு கிளிக் பண்ணிக்கணும். கிளிக் பண்ணிட்டு இங்கே வருது இல்லையா, ஸோ இதில் வந்து pdf வந்து நம்ம தேடி எடுக்கணும். விண்டோஸ் டென்னா ஸ்க்ரோல் பண்ணி தான் போகணும், சர்ச் இருக்காது டென்னில். இப்போ லெவனுன்றதுனால நமக்கு மேலே சர்ச் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பிடிஎஃப்னு தேடி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னா, இந்த இதில் காட்டுற பாருங்க. இப்போ ஆக்சுவலாக வந்துட்டு உங்களுக்கு இது மாதிரி இருக்கும். கீழே போனீங்கன்னா அந்த பி வரிசையில் பிடிஎஃப்னு இருக்கும், இங்கே வேற சிம்பிள் இருக்கும், அடோப் இருக்காது. அப்போ நம்ம இதை கிளிக் பண்ணிட்டு, எனக்கு அடோப் இருக்கிறதுனால மேலே காட்டுது, இங்கே அடோப் உங்களுக்கு கீழே காட்டும். அதை கிளிக் பண்ணிட்டு செட்டஸ் டிஃபால்ட்டுன்னு கொடுத்துடணும். கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு singlesheet pdf வந்து கரெக்டாக வந்துடும். ஸோ இவ்வளோ தான் வந்து நம்ம செய்ய வேண்டியது.